போன வீடியோவில் தமிழ் இயக்க மறுமலர்ச்சி பற்றி பார்த்தோம். இதில் சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களோட பரிணாம வளர்ச்சி பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு சமூக இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி. சமூக இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் 19ஆம் நூற்றாண்டோட இறுதியில் படித்த இந்தியர்கள் பார்த்தோன்னா இந்து சமயத்தை மீட்க முயற்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் முக்கியமானவங்க யாருன்னா ராமலிங்க அடிகள், வைகுண்ட சாமிகள், அயோத்திதாசர். இவங்கெல்லாம் சமூக அரசியல் இயக்கங்களை ஆரம்பித்து இந்து சமயத்தை மீட்க முயற்சி பண்ணுறாங்க. அண்ட் 1844 கஜுலு லட்சுமி நரச செட்டி. ஸோ 1852 மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் ஆரம்பித்ததில் முக்கியமானவர் தான் இவர். இவர் பார்த்தோன்னா நேட்டிவ் இன்டர்பிரட்டர் அப்படின்ற பத்திரிகையை விலைக்கு வாங்கி அதை கிரசன்ட் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இதில் இந்து சமயத்தோட பெருமைகளை பற்றி எழுத ஆரம்பிக்கிறார். ஓகேவா? இந்த 1852 இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் அப்படின்ற சங்கத்தை சீனிவாச பிள்ளை வந்து ஆரம்பிக்கிறாரு. இதோடைய நோக்கம்லாம் என்னென்னா பெண் கல்வி, விதவை மறுமணம், ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கை மேம்பாடு. இதெல்லாம் இந்த இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கத்தோட நோக்கங்கள். ஓகேவா? இந்த 1853 வெங்கடராயலு அப்படின்றவர் உதயசூரியன் அப்படின்ற பத்திரிகையை வந்து ஆரம்பிக்கிறாரு. இதுல இந்து மக்களின் முன்னேற்றத்திற்கான கட்டுரைகளை வெளியிடுறாரு. அடுத்து சமூக சீர்திருத்தவாதிகள்லாம் யார் யாருன்னு பார்த்தோம்னா முதன்மையானவர் ஐயா வைகுண்டர். இவருடைய காலம் 1809 1851 வரைக்கும். இவர் கன்னியாகுமரியில சாமித்தோப்பு அப்படின்ற இடத்துல பிறக்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்னன்னு சொல்லுவோம்னா சாஸ்தா கோவில் விலை அப்படின்னு சாமித்தோப்புக்கு பேர் இருந்துச்சு. ஓகேவா? இவருடைய இயற்பெயர் பார்த்தோம்னா முடிசூடும் பெருமாள். பட் இந்த பேருக்கு அங்க இருக்க உயர்குடி எல்லாம் எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ எப்படி பெருமாள்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு. அதனால இவங்க பெற்றோர் வந்து இவருக்கு முத்துக்குட்டி அப்படின்னு பேர் மாற்றம் பண்றாங்க. அண்ட் இவருக்கு ஒரு 22 வயசாகும் போது திருச்செந்தூர் போறாரு. அங்க கடல்ல மூழ்கி எந்திரிக்கும் போது இவருக்கு வந்து சரும நோய் வந்து போயிருது. அதனால ஒரு தெய்வீக அனுபவத்தை உணர்றாரு. தென் அதுல இருந்து இவர் என்ன சொல்றாருன்னா வைகுண்டர் அப்படின்னு தன்னை அழைச்சிக்கிறார். ஓகேவா? அண்ட் இவர் பார்த்தோன்னா திருவிதாங்கூர் பகுதியை வந்து சேர்ந்தவர். ஓகேவா? ஸோ திருவிதாங்கூர் அரசோட உயர் ஜாதிகளோட எதிர்ப்பையும் மீறி அனைவரும் சமம் அப்படின்ற கருத்தை வந்து போதிக்கிறாரு. தெற்கு திருவிதாங்கூர்ல பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த மக்கள்லாம் தலைப்பாகை அணியக்கூடாது அப்படின்ற கட்டுப்பாடு இருக்கும். பட் இவர் அந்த நிலையை மாத்தி எல்லாரும் தலைப்பாகை அணியலாம் அப்படின்னு எல்லாத்தையும் அணிய வைக்கிறாரு. ஓகேவா? இவர் பார்த்தோன்னா திருவிதாங்கூர் அரசோட ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சினும் ஆங்கிலேய ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி அப்படின்னும் விமர்சனம் வந்து பண்றாரு. ஓகேவா? அண்ட் இவர் ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவர்னால இவருக்கு வந்து கல்வி வந்து மறுக்கப்பட்டிருக்கும். அதனால என்ன பண்றாருன்னா திண்ணை பள்ளியில மதம் மற்றும் நீதி நூல்களை பத்தி கத்துக்கிறாரு. அண்ட் பைபிளையும் அதாவது விவிலியத்தையும் கத்துக்கிட்டு கிறித்துவ இயலிலும் சிறந்து விளங்குறாரு. அடித்தட்டு மக்களோட உரிமைக்காக போராடுறாரு. தென் 1833 சாமித்தோப்புல ஒரு தியானத்தை ஆரம்பிக்கிறாரு. எதுக்குன்னு சாதிய வேற்றுமைகளை ஒழிக்கவும் சமூக ஒருங்கிணைப்புக்காகவும் தியானத்தை வந்து சாமித்தோப்புல தொடங்குறாரு. ஓகேவா? இவருடைய சமய வழிபாட்டு முறை வந்து என்னன்னு சொல்றோம்னா ஐயா வழிப்பிரிவு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இவரை பின்பற்றுறவங்களா இவர் வந்து ஐயா அப்படின்னு அழைப்பாங்க. ஐயானா தந்தைன்னு அர்த்தம். ஸோ ஐயான்னு அழைக்கிறாங்க. அதனால இவருடைய பிரிவை ஐயா வழி பிரிவு அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இதோடைய கோட்பாட்டு என்னன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற கோட்பாட்டுல இந்த ஐயா வழி பிரிவு வந்து இயங்குது. இவர் பார்த்தோன்னா நாராயணகுருவுக்கும் வள்ளலாருக்கும் முன்னோடி அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேவா?
ஸோ முத முதல்ல எல்லாரும் சமம், எல்லா உயிருக்கும் அன்பு வேண்டும் அப்படின்னு சொல்றவர் தான் ஐயா வைகுண்டர். அதனால வெறும் நாராயணகுருக்கும் வள்ளலாருக்கும் முன்னோடியாக கருதப்படுறார். ஓகேவா? இவர் எழுதிய நூல்கள் என்னன்னா அருள் நூல். ஸோ இவர் எழுதுனது அருள் நூல். அடுத்து அகிலத்திரட்டு அம்மணி அப்படின்றது இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி இவருடைய சீடரான ராமகோபால் எழுதியது தான் அகிலத்திரட்டு அம்மானி. அண்ட் சமத்துவ சமாஜம் அப்படின்ற சங்கத்தையும் ஆரம்பிக்கிறாரு. இந்த சங்கத்தோட கொடி இருந்ததுன்னா தீபம் தாங்கிய அன்பு கொடி. இதோடைய சின்னம் தாமரை தீக்கொழுந்து. இது பார்த்தோன்னா சமய பொது உடைமையை சுட்டி காட்டுற மாதிரி அமைஞ்சிருக்கும். ஓகேவா? அண்ட் நிழல் தாங்கல் அப்படின்ற இடத்தையும் வந்து உருவாக்குறாரு. இது வந்து வழிபாட்டு தலமாகவும் இந்த பிரிவை சேர்ந்தவங்களுடைய கொள்கைகளை பரப்பும் இடமாகவும் தர்மசாலையாகவும் செயல்படுது. அண்ட் துவையல் பந்தி அப்படின்ற சமபந்தி விருந்தையும் நடத்துறாரு. ஓகேவா? அண்ட் சாமி தோப்புல முந்திரி கிணறு அப்படின்ற பொது கிணறை வந்து ஆரம்பிச்சு எல்லாரும் இங்கே வந்து தண்ணி எடுக்கலாம் அப்படின்ற முன்னெடுப்பை கொண்டாடுறாரு. இவருடைய கொள்கைகள்லாம் என்னன்னா உருவ வழிபாடு வந்து கூடாது, ஆலய நுழைவு அனைவருக்கும் வழங்கப்படணும், உயிர் பலி வந்து கூடாது அப்படின்னு சொல்லுவார், விலங்குகளை பலியிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அண்ட் மத மாற்றத்திற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. சைவ உணவு முறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கூட்டு வழிபாட்டு முறையை வந்து ஆதரிச்சிருப்பாரு. உடலையும் உள்ளத்தையும் சுத்தமாக வச்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் இவருடைய கொள்கைகள். ஐயா வைகுண்டரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாயிண்ட்ஸ், திருச்செந்தூர்ல தெய்வீக அனுபவம் பெற்ற வைகுண்டர் அப்படின்னு தன்னோட பேரை வந்து மாட்டிக்கிறாரு. திருவிதாங்கூர் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சினும் ஆங்கிலேய ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சினும் சொல்றாரு. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அடிக்கடி கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகே. அண்ட் இவருடைய பிரிவு ஐயாவழி பிரிவு. அருநூல் அப்படின்ற நூல் எழுதுறாரு. இவரோட சீடர் ராமகோபாலால் எழுதப்பட்டதுதான் அகில திரட்டு அம்மானை. சமத்துவ சமாஜம் அப்படின்ற சங்கத்தை ஏற்படுத்தினவர் இவர் தான். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. நிழல் தாங்கல், துவையல் பந்தி, முந்திரி கிணறு இதெல்லாம் அமைச்சவர் யாரு? ஐயா வைகுண்டர்.
அடுத்து ராமலிங்க அடிகள். இவர் அக்டோபர் 5 1823 பிறக்கிறாரு. அண்ட் இவருடைய பெற்றோர் ராமையா சின்னம்மாள். இவங்களுக்கு அஞ்சாவது மகனாக பிறந்தவர் தான் ராமலிங்க அடிகள். இவர் சிதம்பரத்தில் மருதூர் அப்படின்ற ஊர் வந்து பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னோட தந்தை இறந்ததுக்கு அப்புறமா சென்னைக்கு இடம்பெயர்றாங்க. 9 வயசுலேயே பாடல் புனையும் திறன் வந்து பெறாரு. 23 வயசுல துறவரம் வந்து மேற்கொள்றாரு. ஓகேவா? அண்ட் இவர் பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வந்து பின்பற்றாரு. ஓகேவா? இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்றது என்னன்னா உயிர்களிடத்துல அன்பு வேண்டும், எல்லா உயிர்கிட்டையும் அன்பும் இரக்கமும் கொள்ளணும் அப்படின்றது தான் இதோடைய கோட்பாடு. ஸோ அதை வந்து பின்பற்றவர் தான் ராமலிங்க அடிகள். 1856 சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படின்றத ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்தோன்னா 65 சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு பெயர் மாற்றம் வந்து பண்றாரு. இது எதுக்குன்னா தான் கண்ட வழி வந்து அனைவரும் காணணும் அப்படின்றதுக்காக ஏற்பட்டது தான் இந்த சங்கம். ஓகேவா? அண்ட் 1867 சத்திய தர்மசாலையை வடலூர்ல வந்து ஆரம்பிக்கிறாரு. இது எதுக்காக ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா 1866 தென்னிந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கும். அதனால மக்கள் வந்து உணவு இல்லாமல் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து இவர் மனம் அருந்தி இந்த சத்திய தர்மசாலையை வடலூர்ல வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இதில் இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா 3 வேளையும் அனைவருக்கும் உணவு வந்து வழங்கப்படுது. ஓகேவா? அண்ட் 1872 சத்திய ஞான சபை அப்படின்றத தன்னை பின்பற்றவர்களுக்காக ஆரம்பிச்சிருப்பாரு. தேவாரம் மற்றும் திருவாசகத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் வந்து 6000 பாடல்களை எழுதுறாரு. இந்த 6000 பாடல்களோட தொகுப்பு தான் திருவருட்பா. இந்த 6000 பாடல்களையும் 6 திருமுறைகளாக இவருடைய சீடர்கள் வந்து தொகுத்திருப்பாங்க. இந்த முதல் 4 திருமுறைகளை அவருடைய சீடரான தொழுவூர் வேலாயுதனார் வந்து தொகுத்திருப்பார். ஓகேவா? இது 1867 அவருடைய சீடர்களால் வெளியிடப்படும். இதில் தான் இறைவன் ஜோதி வடிவானவன், அவன் அருட்பெரும் ஜோதி எங்கும் நிறைந்திருப்பான் அப்படின்ற வாக்கியங்களை திருவருட்பால சொல்லியிருப்பார். ஓகேவா? ஆனால் இதை பார்த்தோன்னா தீவிர சைவர்கள் வந்து இதை மறுப்பா அப்படின்னு விமர்சனம் செய்வாங்க. மறுப்பான அறியாமை நூல் அப்படின்னு விமர்சனம் பண்ணுவாங்க. அண்ட் ஆறுமுக நாவலர் பார்த்தோன்னா இந்த திருவருட்பாவுக்கு எதிராக கட்டுரை எழுதுகிற போர்லையும் ஈடுபடுறாரு. அண்ட் இவர் பதிப்பித்த நூல்கள்லாம் என்னன்னா சின்மய தீபிகை, ஒளிவில் ஒழுக்கம், தொண்டை மண்டல சதகம். அண்ட் இவர் ஆற்றிய உரைநடைகள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். நூல்கள் பொறுத்த வரைக்கும் தெய்வமணி மாலை, படிவுடை, மாணிக்க மாலை போன்ற நூல்கள்லாம் இயற்றிருப்பாரு. இவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள்லாம் என்னன்னா வள்ளலார், புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு யார் சொல்றாருன்னா பாரதியார் வந்து இவரை புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்றாரு. அண்ட் இறையருள் பெற்ற திருக்குழந்தை, பசுப்பினி மருத்துவர், உத்தம மனிதர், இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர்கள். இதில் வள்ளலார் அப்படின்றது அடிக்கடி கொஷினில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து இவர் சொன்ன ஃபேமஸ் கூற்றுகள்லாம் என்னென்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய தடவை கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து மனித இனத்தொண்டே முக்தி அடையும் வழி, பசித்திரு தனித்திரு விழித்திரு, எவருக்கும் இறைவன் ஒருவரே, எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இயங்கும் சிவம் ஒன்றே, அவரே அருட்பெருஞ்சோதி. அடுத்து துயரப்படும் உயிரினங்களை கண்டு இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்கள் ஞானம் மேகத்தால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். அடுத்து இசைக்கருவிகளை தவிர்த்து மனம் ஒன்றிட வேண்டும். இதெல்லாம் இவர் சொன்ன கூற்றுகள். இதில் வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, அருட்பெருஞ்சோதி, இதெல்லாம் கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ ராமலிங்க அடிகளை பொறுத்த வரைக்கும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுறாரு. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் இவர் தான். சத்திய தர்மசாலையை வடலூரை தோற்றுவிச்சிருக்காரு. அண்ட் திருவருட்பா இவர் பாடின பாடல்களோட தொகுப்பு. தொகுத்தவர் யாருன்னா தொழுவூர் வேலாயுதனார். இதுக்கு எதிராக கட்டுரைகள் எழுதியவர் ஆறுமுக நாவலர். அண்ட் இவர் எழுதின உரைநடைகள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், வள்ளலார் மற்றும் புதுநெறி கண்ட புலவர், இதெல்லாம் இவருடைய இம்பார்ட்டன்ட் சிறப்பு பெயர்கள். இவருடைய கூற்றில் முக்கியமானது வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, அருட்பெருஞ்சோதி. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அயோத்திதாச பண்டிதர். இவருடைய காலம் 1845லேருந்து 1914 வரைக்கும். இவருடைய இயற்பெயர் காத்தவராயன். இவர் வந்து ஒரு சித்த மருத்துவர். இவருடைய சித்த மருத்துவ ஆசிரியர் தான் வள்ளகலத்தி அயோத்திதாசர். ஸோ அவர் பேரில் கொண்ட அன்பினால தன்னுடைய பெயரையும் அயோத்திதாசர் அப்படின்னே மாற்றிக்கிறாரு. அண்ட் இவர் ஒரு தமிழறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், ஒடுக்கப்பட்டவரோட போராளி. ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி போன்ற மொழிகள்லாம் கற்றவர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்ட கொஸ்டின். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தையார் அயோத்திதாச பண்டிதர். இவர் ஆரம்பித்த இயக்கங்கள் என்னன்னா 1882 ஜான் திரவியம் அப்படின்றவரோட இணைஞ்சு திராவிட கழகத்தை வந்து ஆரம்பிப்பார். அண்ட் 1891 திராவிட மகாஜன சபையை வந்து ஆரம்பிப்பார். இதோடைய முதல் மாநாடு நீலகிரியில் வந்து நடந்திருக்கும். ஸோ இதை வந்து இதையும் கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. அண்ட் அத்வைதானந்த சபா அப்படின்றத ஆரம்பிப்பார். எதுக்குன்னா கோவில் நுழைவை ஆதரிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் அத்வைதானந்த சபா. அண்ட் தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி கழகம். அண்ட் 1898 சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்றத சென்னையில் வந்து ஆரம்பிப்பார். இவர் பார்த்தோன்னா 1898 இலங்கைக்கு போய் HS Olcott அப்படின்றவரை சந்தித்து அங்கே புத்த மதத்துக்கு வந்து மாறியிருப்பார். அதுக்கப்புறம் சென்னை வந்து சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்றத ஆரம்பிச்சிருப்பார். ஓகேவா? இந்த 1886 தீண்டத்தகாதவர் வந்து அவங்க இந்துக்கள் கிடையாது, அவங்க பௌத்தர்கள் அப்படின்னு வாதாடுவார். ஓகேவா? இந்த 1891 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மக்களை வந்து வகைப்படுத்துவாங்க இல்லையா, அதில் ஒடுக்கப்பட்டோரை ஜாதியற்ற திராவிடர்கள் அப்படின்னு பதிவிடுங்க அப்படின்னு வாதாடுவார். ஓகேவா? தென் இவர் நடத்திய பத்திரிகை திராவிட பாண்டியன் 1885 ஜான் திரவியம் கூட இணைஞ்சு உருவாக்குவார். ஆல்ரெடி திராவிட கழகத்தையும் இவர் கூட சேர்ந்து தான் உருவாக்கியிருப்பார். ஓகேவா? தென் 1907 ராயப்பேட்டையில் ஒரு பைசா தமிழன் அப்படின்ற வார இதில் ஆரம்பிச்சிருப்பார். இவருடைய விலை வந்து காலனா. ஓகேவா? அண்ட் 1908 அதாவது அடுத்த வருஷமே இதுக்கு தமிழன் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பார். இதில் பௌத்த கோட்பாடுகள், அரசியல், பெண் கல்வி, வானிலை, பண்டங்களோட விலை மற்றும் விழிப்புணர்வு செய்தி இதெல்லாம் இந்த பத்திரிகையில் வெளிவந்திருக்கும். இவருடைய படைப்புகள்லாம் என்னென்னா புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்த சரித்திரப்பா, நாட்டார் வழக்காட்சிகளுக்கு விளக்கமும் கொடுத்துருப்பாரு. ஓகேவா? அண்ட் இவருடைய பதிப்புகள் வந்து போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம் இதெல்லாம் பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பாரு. திருக்குறள் மற்றும் ஔவையாரோட படைப்புகளுக்கு பௌத்த உரையும் கொடுத்திருப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2008 இவருடைய நூல்களை அரசு வந்து நாட்டுடைமை ஆக்கியிருக்கும். ஓகேவா? அண்ட் பெரியார் பார்த்தோன்னா என்னுடைய பகுத்தறிவு சிந்தனைகளோட முன்னோடிகள் அப்படின்னு ரெண்டு பேர்த்து சொல்லுவார். அதில் ஒருத்தர் தான் அயோத்திதாசர், இன்னொருத்தர் தங்கவயல் அப்பாதுரை. அண்ட் 2005 இவருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டிருக்கும். அதே 2005 தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம், ஸோ தாம்பரத்தில் இருக்க தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையத்துக்கு இவர் பேர் வந்து வச்சிருப்பாங்க. இவருடைய ஃபேமஸ் கூற்றுகள்லாம் என்னென்னா, நிலவு வளர்வது போல் அறிவை வளர்க்க நூல்கள் வேண்டும், வானம் பொய்க்க காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே, மூணாவது பிராமணர்களால் ஒடுக்கப்பட்டவர்கள் உண்மையான பௌத்தர்கள். இதெல்லாம் இவர் சொன்ன கூற்றுகள். இதில் ஃபர்ஸ்ட் ரெண்டும் கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தையார்னா அயோத்திதாசர் பண்டிதர். திராவிட கழகத்தை ஆரம்பிச்சவர் இவர் தான். தீண்ட தகாதவர்கள் வந்து இந்துக்கள் கிடையாது, அவங்க பௌத்தர்கள் அப்படின்னும் அவங்க ஜாதியற்ற திராவிடர்கள் அப்படின்னு வகைப்படுத்துகன்னு சொன்னவர் அயோத்திதாசர் பண்டிதர். ஓகேவா? இவருடைய பத்திரிகை திராவிட பாண்டியன் மற்றும் ஒரு பைசா தமிழன். 2008 இவருடைய நூலை நாட்டுடைமையாக்கியிருப்பாங்க. பெரியார் வந்து தன்னுடைய பகுத்தறிவு சிந்தனைகளின் முன்னோடியை யார் சொல்றாருன்னா அயோத்திதாசர். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். அடுத்து அரசியல் இயக்கங்களோட வளர்ச்சி. இதெல்லாம் ரெண்டு பார்ப்போம். ஒன்று ஒடுக்கப்பட்ட இயக்கங்கள், அடுத்து தொழிலாளர் இயக்கங்கள். ஒடுக்கப்பட்ட இயக்க முன்னோடிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன் மற்றும் MC Raja. So Rettaimalai சீனிவாசனை பற்றி பார்க்கலாம். இவர் 1859 காஞ்சிபுரத்தில் பிறப்பார். இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் தாத்தா. ஸோ தாத்தான்னு யார் சொல்லுவார்னா இரட்டைமலை சீனிவாசன் தான் சொல்லுவோம். ஓகேவா? இவர் வந்து அயோத்திதாசர் இருக்கா இல்லையா? ஸோ அயோத்திதாசரோட மைத்துனர் தான் இந்த இரட்டைமலை சீனிவாசன். தலித் இயக்க முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சின்ன வயசுலேயே தீண்டாமை கொடுமைகளை அனுபவிச்ச இவர் ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றத்திற்காக பாடுபடுறாரு. தென்னாப்பிரிக்காவில் காந்தியை சந்திச்சு அவரோட நெருக்கமாகவும் பழக ஆரம்பிக்கிறாரு. இவர் ஆரம்பித்த இயக்கங்கள்லாம் எதுனா 1891 பறையன் மகாஜன சபா அப்படின்றத ஆரம்பிப்பார். அதை அடுத்த வருஷம் 1892 ஆதி திராவிட மகாஜன சபா அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுவார். அப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு மற்றும் சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட வகுப்பாரின் கூட்டமைப்பு. ஸோ இந்த இயக்கங்கள்லாம் ஆரம்பிச்சிருப்பார். இதில் முக்கியமானது ஆதி திராவிட மகாஜன சபா. இது ஆரம்பிச்சது யார்? இரட்டைமலை சீனிவாசன். இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசு விருதுகள்லாம் கொடுத்துருக்கோம். அது என்னென்னா 1926 ராவ் சாஹிப் அப்படின்ற விருதையும், 1930 ராவ் பகதூர், 1936 திவான் பகதூர் இந்த விருதுகள்லாம் கொடுத்துருப்பாங்க. இதை அப்படியே மேட்ச் the ஃபாலோயிங்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சு வச்சுக்கோங்க. அண்ட் 1893 பறையன் அப்படின்ற பத்திரிகையை தொடங்குவார். அண்ட் 1939 ஜீவ சரித சுருக்கம் அப்படின்னு தன்னுடைய சுயசரிதை நூலை வந்து வெளியிடுவார். தமிழில் எழுதப்பட்ட முதல் சுயசரிதை தான் இந்த ஜீவிய சரித சுருக்கம். ஓகேவா? அண்ட் 1917 ஏற்படுத்தப்பட்ட நீதி கட்சி மாநாட்டில் ஒருவராக இருந்திருப்பார். அண்ட் 1923 சென்னையோட சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். 1930-31 முதல் வட்ட மேசை மாநாட்டில் கலந்துட்டு யாரோடனா அம்பேத்கரோட சேர்ந்து கலந்துக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்திருப்பாரு. தென் 1932 காந்திக்கும் அம்பேத்கருக்கும் ஏற்படுத்தப்பட்ட பூனா ஒப்பந்தத்தில் இவரும் கையெழுத்திட்டிருப்பார். ஓகேவா? அண்ட் 2009 சென்னை கோட்டேரியில் இவருக்கு தமிழ்நாடு அரசு நினைவு மண்டபம் கட்டியிருக்கும். ஓகே, ஸோ இதுதான் இரட்டைமலை சீனிவாசன். தாத்தா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தலித் இயக்க முன்னோடி, ஆதி திராவிட மகாஜன சபையை ஆரம்பிச்சவர் இவர் தான். இவருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அண்ட் பறையன் அப்படின்ற பத்திரிகை நடத்திருப்பாரு. தமிழோட முதல் சுயசரிதையான ஜீவிய சரித சுருக்கத்தை எழுத வந்து இவர் தான். பூனா ஒப்பந்தத்தில் அம்பேத்கரோட சேர்ந்து கையெழுத்திட்டிருப்பார். ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து MC ராஜா. ஸோ இவருடைய முழு பெயர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. ஒடுக்கப்பட்ட இயக்க தலைவர் அப்படின்னு அழைக்கப்படுறார். ஸோ இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆசிரியராக இருந்திருப்பார். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பாடப்புத்தகங்களை எழுதியிருப்பார். ஓகேவா? 1916 தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது நீதி கட்சி இருக்கு இல்லையா? ஸோ நீதி கட்சியை மொத்தம் 30 பேர் வந்து தொடங்கியிருப்பாங்க. அந்த தொடங்கினவங்கள ஒருத்தர் தான் MC ராஜா. 1920லேருந்து 26 வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களோட முதல் சட்டமேலவை உறுப்பினராக இருந்தவர் MC ராஜா. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொஸ்டினில் கேட்டுருக்காங்க. சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட மக்களோட முதல் சட்டமேலவை உறுப்பினர் யார்? MC ராஜா. அண்ட் சட்டமன்றத்தில் நீதி கட்சியின் துணைத் தலைவராக இருந்திருப்பார். அப்போது ஆதி திராவிடர் மற்றும் ஆதி ஆந்திரர் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்துங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களை ஆதி திராவிடர் மற்றும் ஆதி ஆந்திரர் அப்படின்னு அழைக்கணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருப்பார். பின்னால் நீதி கட்சியில் விலகியிருக்காரு. இது 1928 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படின்ற சங்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்.
தொடக்கத்தில் ஒடுக்கப்பட்டவங்களுக்கு தனி தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு வாதாடின இவர் பூனா ஒப்பந்தத்துக்கு அப்புறமா கூட்டு தொகுதி முறையை வந்து ஆதரிக்கிறார். ஓகேவா? அதுதான் MC ராஜா. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஒடுக்கப்பட்ட இயக்க தலைவர் வந்து யார்? MC Raja. And ஒடுக்கப்பட்ட மக்களோட முதல் சட்டமேலவை உறுப்பினராக இருந்தவர் யாருன்னு கேட்பாங்க. ஆதி திராவிடர், அதுக்கப்புறம் ஆதி ஆந்திரர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அண்ட் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் 1928 ஆரம்பிச்சிருக்காரு. இந்த 3 பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து தொழிலாளர் இயக்கங்களை பற்றி பார்க்கலாம். தொழிலாளர் இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னா முதல் உலகப் போருக்கு அப்புறம் வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா முதல் உலகப் போர் சமயத்தில் பிரிட்டிஷ்க்கு நிறைய ஆயுதங்கள் தேவைப்படுறதுனால நிறைய தொழிற்சாலைகளை ஆரம்பித்து தொழிலாளர்களை நிறையா பணியமர்த்திருப்பாங்க. அண்ட் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம்லாம் தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் மூடிட்டு ஆட்குறைப்பு நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருப்பாங்க. இதனால தொழிலாளர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு தொழிலாளர் எழுச்சி வந்து ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் 1918 சென்னை தொழிலாளர் சங்கத்தை பிபி வாடியா, சிங்காரவேலர், திருவிக்கா வரதராஜலு இந்த 4 பேரும் சேர்ந்து ஆரம்பிப்பாங்க. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் தொழில் சங்கம் எதுன்னா சென்னை தொழிலாளர் சங்கம். ஸோ இதில் தமிழ்நாட்டில் சேர்ந்த சிங்காரவேலர், திருவிக்கா, வரதராஜலு பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மா வரதராஜலு. இவருடைய காலம் 1860லேருந்து 1946 வரைக்கும். இவர் சென்னை மயிலாப்பூரில் மீனவ குடும்பத்துல இருந்து பிறக்கிறாரு. அப்புறம் வழக்கறிஞராக பணியாற்றுறாரு. இளமை காலத்தில் பார்த்தோன்னா பௌத்த மதத்தை பின்பற்றாரு. அதுக்கப்புறம் தொழிலாளர் இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கார். ஓகேவா? இதனால இவர் என்ன அழைக்கப்படுறாரு? தொழிலாளர் இயக்கத்தின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அண்ட் மே தினம், ஸோ சர்வதேச மே தினத்தை முத முதல்ல ஆரம்பித்தவர் யாருன்னா சிங்காரவேலர் தான். மே 1 1923 மே தின கொண்டாட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. அண்ட் அதுக்கு முன்னாடி மே 1921 மகாத்மா காந்திக்கு ஒரு கடிதத்தை எழுதுவார். அந்த கடிதத்தில், நான் இன்று வழக்கறிஞராக என் தொழிலை விட்டுவிட்டேன், இந்த நாட்டு மக்களுக்காக நீங்கள் பாடுபடுவதால் நான் உங்களை பின்பற்றுகிறேன் அப்படின்னு மகாத்மா காந்திக்கு ஒரு கடிதமும் எழுதுவார். ஓகேவா? இந்த இவர் ஏற்படுத்தின பத்திரிகைகள்லாம் என்னென்னா லேபர் கிஷான் கெசட்டே அப்படின்ற 2 வாரத்துக்கு ஒரு தடவை வர பத்திரிகையை தொடங்குவார். அண்ட் தொழிலாளன் அப்படின்ற வார இதழையும் வெளியிடுவார். பெரியாரோட குடியரசு பத்திரிகைகளை தொழிலாளர்கள் பற்றி நிறைய கட்டுரைகளும் எழுதியிருப்பார். ஓகேவா? அண்ட் 1924 கான்பூர் சதி வழக்கு இவர் மேலே போடப்பட்டு கைதும் செய்யப்பட்டிருப்பார். 1925 பார்த்தோன்னா MN ராயன்றவர் கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து ஆரம்பிப்பார். அதை ஆரம்பித்த முதன்மை தலைவர்களை ஒருத்தர் தான் இந்த சிங்காரவேலர். இவருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் என்னென்னா புரட்சி புலி, சிந்தனை சிற்பி. இவர் வந்து பாவேந்தர் என்னன்னு சொல்லியிருப்பாருன்னா போர்க்குணம் மிகுந்த செயல் முன்னோடி, பொது உடைமை கேகிய அவன் பின்னாடி அப்படின்னு இவர் பாராட்டியிருப்பாரு. அண்ணா வந்து வெட்டுக்கிளிகளும் பச்சோந்திகளும் நினைவு கூறப்படும் நேரத்தில் புரட்சி புலி போன்ற சிங்காரவேலனால் மறக்கடிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு இவரை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னா தொழிலாளர் இயக்கம் முன்னாடி மே தினத்தை ஆரம்பிச்சவர் இவர் தான். இவருடைய பத்திரிகை தொழிலாளன் கான்பூர் சதி வழக்கில் கைது செய்யப்பட்டிருப்பாரு. இவருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் புரட்சி புலி மற்றும் சிந்தனை சிற்பி. ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருவிக்கா. இவருடைய முழு பெயர் திருவாரூர் விருதாச்சலனார் மகன் கல்யாண சுந்தரம். ஓகேவா? இவருடைய காலம் 1883லேருந்து 1953 வரைக்கும் காஞ்சிபுரத்தில் துள்ளம், அதாவது தண்டலம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர். வெள்ளசி பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுறாரு. இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் தமிழ் தென்றல். ஸோ தமிழ் தென்றல் அப்படின்னு அழைக்கப்படுவர் யார்? திருவிக்கா. ஸோ அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸ். இவருடைய பத்திரிகை எதுனா தேசபக்தன், அதாவது தொழிலாளர்களுடைய நலன் பற்றி இந்த பத்திரிகையில் எழுதுவார். அது மட்டும் இல்லாமல் நவசக்தி மற்றும் பெரியாரோட திராவிடன் பத்திரிகையில் ஆசிரியராகவும் பணியாற்றியிருப்பார். இவர் இயற்றிய நூல்கள் பொதுமை வேட்டல். ஸோ தொழிலாளர் பற்றி பொதுமை வேட்டல் நூலில் எழுதியிருப்பார் நிறையா. அண்ட் மனித வாழ்வும் காந்தியடிகளும், தமிழ் தென்றல், பெண்ணின் பெருமை, இதெல்லாம் திருவிக்காவோட நூல்கள். ஸோ இவரை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. பட் யூனிட் 6க்கு இதுவே போதும். ஓகேவா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தென்றல் அழைக்கப்படுவர் திருவிக்கா. தேசபக்தன் அப்படின்ற தொழிலாளர் நலன் சார்ந்த பத்திரிகையும் பொதுமை வேட்டல் அப்படின்ற தொழிலாளர் நலன் சார்ந்த நூலையும் எழுதியிருக்காரு. ஓகேவா? அடுத்து வரதராஜுலு நாயுடு. இவருடைய காலம் 1887லேருந்து 1957 வரைக்கும். இவர் சேலத்தை வந்து சேர்ந்தவர். முற்போக்காளர் சங்கம் அப்படின்ற சங்கத்தை வந்து அமைக்கிறாரு. இவர் எப்படிலாம் அழைப்பாங்கன்னா முற்போக்கு சிந்தனையாளர், தொழிலாளர் தோழர் அப்படின்னு பட்டப்பெயர் கொண்டு அழைக்கப்படுறாரு. 1918 ஆர்வி தொழிற்சாலை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுறாரு. 1919 தமிழ்நாடு அப்படின்ற பத்திரிகையை வந்து ஆரம்பிக்கிறாரு. இந்த பத்திரிகையில தொழிலாளர்களோட நலன் பற்றி கட்டுரைகள் எழுதுறாரு. அண்ட் அப்போதைய சென்னை ஆளுநராக இருந்த பென்ட்லாங்கை எதிர்த்து கட்டுரைகளும் எழுதுறாரு. இதற்காக கைதும் செய்யப்படுறாரு. ஓகேவா? தென் 1916 சுப்பிரமணிய சிவாவோட பிரபஞ்சமித்திரன் அப்படின்ற பத்திரிகையும் விலைக்கு வாங்கி நடத்துறாரு. ஓகேவா? தென் 1938 இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஆரம்பிச்சவர் யாருன்னா வரதராஜுலு நாயுடு தான். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வரைக்கும் இருக்க அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஆரம்பிச்சது யாரு? வரதராஜுலு நாயுடு. பெரியார் மற்றும் காமராசரோட இணைப்பு பாலமாக விளங்கியவர் இவர் தான். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடு வரும்போது அவங்களுக்கு இணைப்பு பாலமாக இருந்தவர் வரதராஜுலு நாயுடு. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன, தொழிலாளர் தோழர், தமிழ்நாடு அப்படின்ற பத்திரிகையை வந்து நடத்தினவர் இவர் தான். இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையோட ஆசிரியரும் வரதராஜுலு. ஸோ அவ்வளோதான் 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டோட சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி டாபிக் முடிஞ்சது. அடுத்ததில் நீதி கட்சி, பகுத்தறிவு இயக்கங்கள், பெரியார், அண்ணா இதை பற்றிலாம் பார்க்கலாம். இதோட பிடிஎஃபை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. And it's payable. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.